பழனி அருகே மாருதி கார் ஷோரூமில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஷிப்ட் காரை மர்ம நபர்கள் திருடி சென்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ளது ஆயக்குடி பேரூராட்சி. இப்பகுதியில் பி எல் ஏ மாருதி என்ற மாருதி கார் விற்பனை செய்யும் கார் ஷோரூம் ஒன்று உள்ளது. இதன் உரிமையாளர் காரைக்குடியை சேர்ந்தவராவார். கார் ஷோரூம் இரவு நேர காவலாளியாக எழுபத்தி ஐந்து வயதுடைய அள்ளிமுத்து என்ற முதியவர் பணியில் இருந்து வருகிறார். நேற்று வழக்கம் போல் இரவு நேர காவல் பணிக்கு வந்த அள்ளிமுத்து இரவு பதினோரு மணிக்கு மேல் அருகில் உள்ள கடை வாசலில் படுத்து உறங்கியுள்ளார். இந்நிலையில் கார் ஷோரூமின் முன்பு வைக்கப்பட்டுள்ள கண்ணாடியை உடைத்துக் கொண்டு உள்ளே புகுந்த மர்ம நபர்கள் சிசிடிவி கேமரா இணைப்புகளை துண்டித்துவிட்டு அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார்களில் பத்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள புதிய ஷிப்ட் கார் ஒன்றை திருடி சென்றனர். செல்லும் போது சிசிடிவி காட்சிகள் அடங்கிய ஹார்ட் டிஸ்குகளையும் எடுத்து சென்றனர். இந்நிலையில் இன்று அதிகாலை அவ்வழியே வாக்கிங் சென்ற பொதுமக்கள் ஷோரூம் கண்ணாடி உடைந்து இருப்பது கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். தொடர்ந்து ஆயக்குடி காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த ஆயக்குடி போலீசார் அருகில் உறங்கிக் கொண்டிருந்த அள்ளி முத்துவை எழுப்பி விசாரித்தனர். தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சிகளையும் ஆய்வு செய்து வருகின்றனர். இதுகுறித்து காரைக்குடியில் உள்ள உரிமையாளருக்கு தகவல் அளிக்கப்பட்டு உள்ளது. ஷோரூமில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காரையே கொள்ளையடித்து சென்ற சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பழனியிலிருந்து நமது செய்தியாளர் செந்தில்குமார்.